திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஆனிவார ஆஸ்தானத்திற்கு ஸ்ரீரங்கத்திலிருந்து மங்கள பொருட்கள் சென்றது. மங்கள பொருட்களுடன் கோவிலுக்குள் செல்ல தமிழகத்தைச் சேர்ந்த பத்து பேருக்கு அனுமதி கொடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் மங்கள பொருட்களுடன் தமிழகத்தைச் சேர்ந்த சிலர் கோவிலுக்குள் சென்ற பிறகு தமிழக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, தமிழக அறநிலையத்துறை இணை ஆணையர் கோவிலுக்குள் செல்ல முயன்றார்கள். அப்போது அதிகாரிகள் தமிழகத்தைச் சேர்ந்த அனைவரும் கோவிலுக்குள் அனுமதித்ததால் அறநிலையத்துறை இணை ஆணையரை கோவிலுக்குள் அனுமதிக்க முடியாது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதனால் சேகர் பாபு அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் அவர் அறநிலையத்துறை இணை ஆணையரை அனுமதித்தால் தான் உள்ளே செல்ல மாட்டேன் எனவும் தெரிவித்துள்ளார். பின்னர் சேகர் பாபுவின் வலியுறுத்தலை அடுத்து அதிகாரிகள் அறநிலையத்துறை இணை ஆணையரை கோவிலுக்குள் அனுமதித்தார்கள். இந்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.